ராமர் யாத்திரை துவக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றுல. அப்ப தமிழகத்துல அந்த ரத யாத்திரையின் பொறுப்பாளர் எங்கள் மரியாதைக்குரிய தலைவர் ஐயா அர்ஜுன் சம்பத் அவர்கள் தான் என்பதை இந்த இடத்துல நாங்கள் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். இந்து முன்னணிக்கு தெரியாத விஷயங்கள், இந்து முன்னணி தெரிய செய்ய முடியாத விஷயங்கள்லாம் செய்து காட்டியவர் தான் எங்களுடைய தலைவர். யாருக்கிட்ட கொண்டு போய் தெரியுங்களா ஒரு அழைப்புதல் கொடுக்குறாங்க, வருத்தமாக இருக்கிறது. ஏனைய ஏனைய இணை அமைப்பான எங்களுடைய இந்து முன்னணியை இந்த இடத்துல குறை சொல்ல நாங்கள் விரும்பல. ஏண்டா அசிங்கமான பொம்மைகள் இருந்தால், நிர்வாணமாக பொம்மைகள் இருந்தால் அதற்கு பெயர் தான் கோவில், அதற்குள் நான் செல்ல மாட்டேன், அந்த மதத்தை நான் பின்பற்ற மாட்டேன் சொன்ன ஒரு கேடுகட்ட ஒரு தலைவன். ஆனா எத்தனை பேருக்கு மக்கள் பின்பற்றுறாங்களே, அதனால அவர் தலைவர் தான் சொல்றான். அப்பேற்பட்ட ஒரு அயோக்கிய தலைவருக்கு போய் நீ இந்து முன்னணியுடைய இந்த மாநாட்டு அந்த தொகுப்பை அச்சிதழ் கொடுக்குறீங்களே, இது என்ன ஒரு வெட்கக்கேடு. தயவு செஞ்சு சிந்திச்சு செயல்படுங்க. நீங்க இந்துக்காக போராடக்கூடிய வாதாடக்கூடிய ஒரு மாபெரும் இயக்கம் தான் இந்து மக்கள் கட்சி இயக்கம். இந்து முன்னணி மட்டும் கிடையாது, எந்த இயக்கம் எடுத்தாலும் தேசப்பணியும் தெய்வ பணிக்கும் முதல் ஆதரவு கொடுக்கக்கூடியவர் தான் எங்களுடைய தலைவர் அர்ஜுன் சம்பத் அவர்கள். இந்த இடத்துல நாங்கள் பதிவு பண்றோம். மேலும் ஒவ்வொரு மாவட்டந்தோறும் இந்த கந்த சஷ்டியை பத்தி தவறா பேசினப்ப முதல் குரல் கொடுத்து அதை ஈரோட்டிலே கந்த சஷ்டி வேல் புராணம் மாநாட்டை செய்தவர் தான் எங்களுடைய தலைவர். அவர் எடுத்ததுக்கு அப்புறம் தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னாள் மாநில தலைவர் திரு முருகன்ஜி, இன்னைக்கு மத்திய இணையமைச்சர், அவர் அந்த வேல் புராணத்தை எடுத்து மாவட்டந்தோறும் வந்தார். இந்த இந்துக்களுக்காகவும் இந்து மக்களுக்காகவும் எந்த ஒரு பிரச்சனை என்றாலும் தமிழகத்துல முதல் குரல் கொடுக்கக்கூடிய தலைவர் ஐயா அர்ஜுன் சம்பத் அவர்கள் மட்டும்தான் என்பதை இந்த இடத்தில் அழுத்தமாகவும் திருத்தமாகவும் பதிவு பண்ணிட்டு எனக்கு பேச வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்த அனைத்து நல்லுள்ளவர்களுக்கும் நன்றி கூறி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.